பரதநாட்டியத்தில் தீராத காதல். முகேஷ் அம்பானியின் இளைய மருமகள். யார் இந்த radhika மெர்ச்சன்ட்? இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் ambani radhika மெர்ச்சன்ட்டை திருமணம் செய்யவுள்ளார். radhika மெர்ச்சன்ட் என்கோர் ஹெல்த்கேர் நிறுவனத்தின் உரிமையாளர் விரன் மெர்ச்சன்ட் மற்றும் சைலா மெர்ச்சன்ட் தம்பதிகளின் மகள் ஆவார். radhika மெர்ச்சன்ட் மும்பையில் உள்ள புகழ்பெற்ற கதீட்ரல், ஜான் கானான் பள்ளி மற்றும் எகோல் மொண்டியல் வேர்ல்ட் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். radhika மெர்ச்சன்ட் நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்றவர். தனது பட்டப்படிப்பை முடித்த பிறகு radhika ஹாலிடே ஹோம் டெவலப்பர் நிறுவனமான எஸ்ப்ரவா குரூப்பில் இரண்டாயிரத்து பதினேழில் சேர்ந்தார். radhika தற்போது என்கோர் ஹெல்த்கேர் வாரியத்தில் இயக்குநராக பணியாற்றுகிறார். பரதநாட்டியத்தின் மீது தீராத ஆர்வம் கொண்ட radhika கடந்த எட்டு ஆண்டுகளாக குரு bhavana என்பவரிடம் பயிற்சி எடுத்தார். நடன பயிற்சி முடிந்தவுடன் ராதிகாவின் அரங்கேற்றம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராதிகாவின் அரங்கேற்றமானது மும்பை பாந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸில் உள்ள ஜியோ வேர்ல்டு சென்டரில் நடைபெற்றது. ராதிகாவின் பெற்றோர் முகேஷ் அம்பானி, அவரது மனைவி நீட்டா ஆகியோர் சேர்ந்து இதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். இந்த அரங்கேற்றத்தில் பாலிவுட்டின் முன்னணி நடிகர்கள், பிரபலங்கள், தொழிலதிபர்கள் என பலர் கலந்து கொண்டனர். bharatanatyam மட்டுமின்றி மலையேற்றம், நீச்சல் போன்றவற்றிலும் அவருக்கு ஆர்வம் உண்டு. சமீபத்தில் முகேஷ் அம்பானியுடன் radhika மெர்ச்சன்ட் அண்ட் ஆன்மீக சுற்றுலா சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.